புதுச்சேரி நகரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது வரலாற்று புகழ்மிக்க அரிக்கன்மேடு கிராமம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மிகச்சிறந்த வணிக நகராகவும் வணிக துறைமுகமாகவும் விளங்கிய இந்த பகுதி மிகப்பெரிய இயற்கை சீற்றத்தால் பூமிக்குள் புதையுண்டதாக கூறப்படுகிறது. இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கிடைத்த பானை ஓடுகள், கண்ணாடி மனிதன் போன்றவை இதற்கு ஆதாரமாக விளங்கியதால் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இங்கு பிரெஞ்சு அரசு மூலம் அகழ்வாராய்ச்சி அறிவியல் பூர்வமாக நடத்தப்பட்டதாக கல்வெட்டு ஆய்வாளர் வெங்கடேசன் தெரிவிக்கிறார்.
முதல் முதலிலே இந்தியாவிலேயே முதல் முதலிலே புதுவைக்கு அண்மையிலே காக்கையந்தோப்பு என்ற இடத்திலே அரிக்கமேடு என்ற இடத்திலே அகழ்வாராய்ச்சி நிகழ்ந்தது. அந்த அகழ்வாராய்ச்சியிலே அங்கு சாயத்தொட்டிகள், துணிகளுக்கெல்லாம் சாயம் தோய்த்து அதை மேல்நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த சாயம் தோய்க்கக்கூடிய ஒரு தொழிலும், பிறகு மணிகளை, கண்ணாடி மணிகளை மணிகளாக செய்து அந்த மணிகளை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு தொழிலும் அங்கு இருந்ததாக ஆய்விலே கண்டுபிடிக்கப்பட்டது.
புதுச்சேரியின் மிகப்பெரிய வரலாற்று அடையாளமாக விளங்கும் அரிக்கன்மேடு பகுதியில் அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும், இந்திய அரசு சார்பில் முறையாக அகழ்வாய்வு நடத்தப்பட வேண்டும் என்று வரலாற்று ஆய்வாளர் இளங்கோ வலியுறுத்துகிறார்.
நடத்திய மூன்று அகழ்வாய்வுகளுமே பிற நாட்டவர்கள் செய்த அகழ்வாய்வு தான். அதில் இந்திய அகழ்வாய்வு என்று ஒன்றையும் குறிப்பிட முடியாது. இந்தியா அதை அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து அங்கே முழுமையாக இறங்கி அகழ்வாய்வு செய்கிற பொழுது தமிழின் தொன்மையும் புதுச்சேரி நகரத்தினுடைய தொன்மையும் யவன நாடு என்று சொல்லப்படுகிற ரோம் போன்ற நாடுகளோடு நமக்கு இருந்த வணிக தொடர்பும் மிக தெளிவாக நமக்கு புலப்படும்.
மிகப்பெரிய வரலாற்றை சுமந்துள்ள அரிக்கன்மேடு வணிக தலம் தற்போது சிதிலமடைந்து காட்சியளிக்கிறது. இந்த புகழ்மிக்க இடத்தை பார்வையிட வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. காரணம், அரிக்கன்மேடு குறித்த தகவல் சொல்ல சுற்றுலாத்துறையோ இந்திய தொல்லியல் துறையோ நடவடிக்கை எடுக்கவில்லை என இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கவலையுடன் தெரிவிக்கின்றனர்.
Place has got a lot of history, but as I can see, there is nobody to take care of it. There is no authority that is involved in, even the tourism uh, department is not involved in bringing up this place.
ஏராளமான வரலாற்று தகவல்களை சுமந்துள்ள அரிக்கன்மேட்டினை அகழ்வாராய்ச்சி செய்வதன் மூலம் தமிழர்களின் தொன்மையான நாகரிகமும் புதுச்சேரியின் சிறப்பும் வெளிச்சத்திற்கு வரும் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர்.
புதுச்சேரியின் மிக முக்கிய அடையாளமாக திகழ்வது அரிக்கன்மேடு பகுதி. வணிக நகரமாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இப்பகுதியை மத்திய அரசு அகழ்வாய்வு செய்ய வேண்டும் மற்றும் பல்வேறு வெளிநாட்டை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் வந்து செல்லும் இந்த பகுதியை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதே இங்குள்ள வரலாற்று ஆய்வாளர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணாவுடன் புதுச்சேரியில் இளவமுதன், news eighteen Tamil Nadu.